இதுதான் ஹெச்எஃப்ல நல்ல பியூரில் நல்லா குவாலிட்டியான ஹை குவா ஆ ஹை குவாலிட்டினா இது கூட குவாலிட்டியில் இருக்குது.
ஹை குவாலிட்டிமா? ஹை ஆ ஆ
இது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்ல டாப்பில் இருக்கும்.
டாப்.
நல்ல சைஸ் மாடு, நல்ல ட மடி செட்டில் இருக்குது. இதெல்லாம் இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் நம்ம சொல்கிற எதிர்பார்க்குற பால் வரணும்.
அண்ணா நீங்கள் சொல்ல என்னதான் சொன்னாலும் நாம் அதுக்கு தகுந்த மாதிரி தீன் வைக்கணும்லங்க.
வைக்கணும், தீனி துணிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ நாம் சொல்கிறோம், அது அந்த பராமரிப்பு இருக்குல்லண்ணா.
ஆமாங்க, சும்மா தீனி தீனி துணிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ம்
தீனி அந்த அளவுக்கு வைக்கணும், தீவனம் வைக்கணும். அதெல்லாம் பராமரித்தா மட்டும்தான் கறக்குங்க. சும்மா வந்து நான் இருபது சொன்னாங்க இருபத்தஞ்சி சொன்னாங்கன்னு நான் வாங்கிட்டு அதுக்கு தகுந்த பக்குவம் பண்ணாம மட்டும் ஏன் இன்னும் டைம் இருக்குதுங்க, டைம் இருக்குது.
ம் மடியெல்லாம் நல்லா இறங்கிட்டு வந்திருக்காண்ணா. இன்னும் டைம் இருக்கு. ஆ
நம்ம நல்ல மாடு இதெல்லாம் லட்சத்துக்கு தாண்டும்.
லட்சத்துக்கு தாண்டுங்களா?
இதெல்லாம் லட்சத்துக்கு மேலே தான். இதெல்லாம் ஒன்று கால் ஒன்று இருபது ஒன்றரை எவ்வளோ வேணால் சொல்லலாம்.
என்ன சொல்கிறீங்க? ஆ ஆ
ஆனால் மெத்தல மேல் விலை மாடு தான் இதெல்லாம்.
Okay okay. இது எத்தனை பல்லு?
இது வாங்குற ஆளுங்க இதை வாங்குவாங்க.
இது எப்படிண்ணா பல்லு இப்போ
பல்லு இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எத்தனை இது இறங்கியிருக்குண்ணா?
இது ரெண்டாவது ஈத்து போட்டால் ரெண்டாவது ஈத்து.
சரி போட்டால் ரெண்டா நீத்து.
இந்த இதாட்டு சைஸ் மாடாக தான் ரெண்டு பல்லில் கன்று போ ஊசி வைப்பாங்க.
ஆ
நாலு பல்லில் கன்று போடும், ஆறாவது பல்லுக்கு சேனை போடும்.
சனா ஓகே ஓகே ஓகே. அப்படின்னா இது ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிருங்களா?
ஏன் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே போட்டு ஒரு ஒரு இருபது நாள் ஆயிரும்.
ஒன்றரை மாதம் ஆயிருங்க. ம் இருபது நாள் ஆயிரு.
ம்
ஓகே ஓகே. நல்ல பெருவித்து மாடு. ஏன்னா ஆ இதை விட பெருசுலாம் இருக்குங்களா?
ஆமாம், பெருவெட்டுங்க நல்லா ஜம்முன்னு நிற்கும். இது நம் இதை விட பிரம்மாண்டமெல்லாம் இருக்குது.
இதானா மாடு
இது பிரம்மாண்டமாக ஹெச்எஃப்ல நல்லா டாப் குவாலிட்டி வேணாலும் நம்ம இதாட்ட வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கி கொடுத்துடலாம். ம் ஆ
இதாட்ட ஹெவி சைஸ் மாடுகள்லாம் இருக்குது. நம்ம இப்படி பண்ணையில் காட்டுக்குள்ளேயே பார்த்து எடுக்கலாம். நம்ம மார்க்கெட்லேயும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ இதை விட நல்லா மாடுங்களா?
மார்க்கெட்லேயும் இதோட சூப்பர் சூப்பரெல்லாம் வரும். இதை விட சூப்பர் மாடுகள்லாம் வரும்.
ம்
பட்ஜெட்டு தான், காசு இறைக்கணும்.
இப்போ நீங்கள் மேக்ஸிமம் மார்க்கெட்டு தான் பேஸ் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து நம்ம மாடுகள் வாங்கி கொடுக்குறவங்களுக்கு இது ஆ ம் ம் கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஆமாம், ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா எப்படி சொல்கிறது, பத்து பேர் இருக்கிற இடத்துக்கும் கூட்டமாக இருக்கிற இடத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதனால் நம்ம வந்து நமக்கு அதுதான் மெயின்.
இப்போ இங்கே இதை நீங்கள் மாடு பார்க்குறதுக்கு வந்திருக்கிறீங்க, கஸ்டமருக்கு கொடுக்குறக்கு.
இல்லை நம்ம அந்த கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்குறக்கு கஸ்டமர் அக்கௌண்ட்டில் பணம் போட்டாங்களா அவங்க வர முடியாது.
சரி சரி. ஆ அவங்களுக்காக பார்க்க வந்திருக்கிறீங்க.
அவங்க பெ பெரிய மாடாக வேணும்னு கேட்டாங்க பண்ணக்காரங்க.
ஆ ஆ
அவங்களுக்காக நம்ம வாங்கி கொடுக்குறக்கு வந்திருக்கிறோம்.
ம் இப்போ இந்த மாடலில் பார்த்தாச்சாண்ணா?
இது பார்த்துருக்குது, இன்னும் விலை பேசணும்.
ஆ வேணாம் பேசுவேண்ணா.
விலை பேசி ஓகே ஆயிடுச்சுன்னா அட்வான்ஸ் போட்டு நாளைக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டோம்னா நாளைக்கெல்லாம் வண்டி ஏற்றிக்கலாம் வீட்டுக்கா.
கன்ஃபார்மாக அட்வான்ஸ் பண்ணிடலாம். சூப்பர்ண்ணா சூப்பர். பார்க்குறதுக்கு எனக்கே அவ்வளோ அழகாக இருக்குண்ணா மாடு.
நானே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன்.
உங்கள் நீங்கள் உங்கள் ஹைட்டுக்கு இருக்குது பாருங்க.
ஆ ஆ இதை விட ஹைட்டெல்லாம் இருக்குது.
ஆ
இதை விட பிரம்மாண்டமான மாடெல்லாம் இருக்குது. உடம்பு அதெல்லாம் தீனி தின்னாதான் இந்த அளவுக்கு உடம்பு வைக்கும்.
ஆ
மாடு நோட்டத்தில் வரும்.
செம.
ஒரு இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் அசால்ட்டாக இருக்கும். பிரீடு மண்டை பாருங்க, அந்த மாடு மண்டை பார்த்ததுக்கு இந்த மாடு மண்டை மண்டை பார்த்ததுக்கும் பாருங்க.
இல்லை இல்லை பார்த்தா தெரியுதுங்க.
ஆனால் இதை விட ஹை குவாலிட்டி எனக்கு மாடு வேணும், இதை விட எனக்கு ஒரு லட்சம் எட்டு ஒரு ஒன்றரை லட்சம் எச்சா போனாலும் பரவாயில்ல, எனக்கு பார்த்தா மாடு அப்படி நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா வாங்கி தருவீங்களாண்ணா?
ஆ ம் இருக்குதுங்க. இதோட ஹை குவாலிட்டி மாடல் இருக்குது.
இருக்குங்களா? இது இதுவே உங்கள் ஹைட் இருக்கு, அஞ்சரை அடி. நீங்களும் அஞ்சரை அடி இருப்பீங்களா?
இது என்ன மாடுங்க, இதுக்கு மேலே ஹை குவாலிட்டி லட்சத்துக்கு மேலே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கெல்லாம் மாடு இருக்குது.
அதில் எவ்வளோ லிட்டர் பால் கறக்குங்கண்ணா?
அது முப்பது முப்பத்தஞ்சு அப்படி முடியும்.
ஓ, எந்த அளவுக்கு நாம பணத்தை நல்லா போடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல மாடு வாங்கிக்கலாம்.
அது சும்மா ஒன்றுமில்லாத மாட்டுக்கு பணத்தை போட்டாலும் ஆகாதுங்க. அதுக்கு தகுந்த பிரீடு மாடு தான் போடணும்.
ஆ, அது இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வியாபாரி பிடிச்சா எனக்கு ஒன்றரை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு முப்பது லிட்டர் பால் கறக்கிற மாதிரி மாடு வேணும்னாலும் நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆ ஒன்றரை லட்சம் ஆ வாங்கிக்கலாம்.
ஆ, ஒரு நல்ல மாடாக நீங்கள் எதிர்பார்த்த கண்டிஷனில் இருக்கும்.
காசு இந்த முதல்ல எடுக்கணும்னா காசு கணக்கில் பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது.
ஆ ம் ம்
இதாட்டம் ஜாதி மாட்டில் பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு மாடு இருக்குது, எழுபது ரூபாய்க்கு இருக்குது. இன்றைக்கி லட்ச ரூபாய்க்கு மேலே மாடு வாங்குற மாடுக்கெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடாது.
ம் ம் கணக்கு பார்க்கக்கூடாது, நல்ல பொருளுக்கு கணக்கு பார்க்கக்கூடாது.
கணக்கு பார்க்காம இருந்தால் நம்ம இந்த அளவுக்கு ஆ நல்ல பொருள் கணக்கு அது போட்ட காசு எடுத்துடலாம்.
ஆ, எடுத்துடலாம்.
பக்குவம் நல்லா இருந்தால் போட்ட காசு டபுள் காசு எடுத்துடலாம்.
ஒரு ரெண்டு வருஷத்துலேயே ஒரு வருஷத்துலேயே எடுத்துடலாம்.
ஒரு வருஷத்துல உங்களுக்கு லாபத்தை எடுத்துடலாம்.
ம். இதோட கன்றுக்குட்டிகள் ஏதாவது இருக்காண்ணா? இதுக்கு முன்னாடி போட்ட கன்றுக்குட்டிகள் இல்லை, இதோட கன்றுக்குட்டிகள் என்ன ரேட்டு வருண்ணா?
அது இல்லை இல்லை அதுக்கு அதுக்குள்ள இப்போ நீங்கள் சென ஊசி வைக்கிற இத்தனை ஒன்று கன்று எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் அறுபத்தாயிரம் சொல்லுவோம்.
ஆ, இருபத்தஞ்சாயிரம் வரும்
பெரிய கண்ணே எடுத்தாலும் முப்பத்தாயிரம் ரூபா, நாற்பது நாற்பத்தஞ்சு அறுபது ரூபா முடியும் கன்று இருக்குது.
அந்த மாதிரி வரும்.
அதுலேயும் நல்ல செமன் பிரம்ம எப்படி சொல்கிறது, நல்ல ஜெனட்டிக்கு செமன் எடுத்தீங்கன்னா அது கன்று கன்றுக்குட்டியே ஒரு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கே கன்றுக்குட்டியே இருக்குது.
ஓகே. ம் ம் இப்போ ஒன்றரை லட்ச ரூபா போட்டோம்னா ஒரு டெய்லி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா வருமானம் பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
தாராளமாக பார்க்கலாம்.
ஏன்னா டெய்லி ஒன்றரை லட்ச ரூபா ஒரு வருமானம் போட்டோம்னா டெய்லி ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் ஒரு மூணு மாசத்துல எடுத்துடலாம் நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
ஆமாம், நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவான்னா என்ன ஆச்சு? ஆ மீதி லாபம் தானே.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ம் ம் ஓகே.
அப்புறம் அடுத்த இது லாபம் தான்.
ஒன்றரை லட்ச ரூபா கண்டிப்பாக போடலாம், தாராளமாக போடலாம்.
பொருள் போட்ட காசு எடுத்தெல்லாம் முதல் நிற்கிது, மீதி அடுத்த அடுத்த ஈத்து பால் கறக்கிறது இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க.
ஆ, முதல் நிற்கிது. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. ம், அற்புதம். அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதெல்லாம் வாங்கி தர மாட்டேன், இதை மட்டும் தான் வாங்கி தருவேன்னா எந்த மாதிரி மாடுலாம் நீங்கள் இந்த இந்த மாடு நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி எந்த மாதிரி சொல்லுவீங்க?
ம் நான் இதெல்லாம் வாங்கி தரேன். எனக்கு நமக்கு தெரியும் ஒரு மாடு விலையில அதிகமாக இருக்கும், அதனால வேண்டாம்போம்.
ஆ ம் ஆ
இல்லை ஒரு மாடு குவாலிட்டியில் கம்மியாக இருக்கும், உடம்பு மேனியில் கம்மியாக இருக்கும், அதனால அது வேண்டாம்போம்.
ம் சரிண்ணா. ம்.
நமக்கு பிடிச்ச மாடு வாங்கினாலும் கஸ்டமர் வாங்கி கொடுக்குறது தெரியாமல் வர்றவங்களுக்கு தான் இப்போ கேர்ஃபுல்லாக பார்த்து எடுத்து தரணும்.
இப்போ மாடை பற்றி ஒருத்தர் தெரியாமல் உங்ககிட்ட வர்றாங்க. சூப்பர், அதை தான் நான் கேட்குறேன்.
ஏன்னா தெரியாமல் வர்றவங்களுக்கு வந்து நான் தெரியாமல் வந்துட்டோமேன்னு சொல்லி மண்டையை அரைக்கக்கூடாது.
ம்
தெரிஞ்சு தெரியாமல் வர்றோன்னு சொல் தெரியும் எனக்கு மாட்டை பற்றி தெரியல, நீங்கள் நல்ல மாடாக வாங்கி கொடுங்கன்னா பத்துங்கிறத நூறு பர்சன்ட் பார்த்து வாங்கி தரணும்.
ஆ
அதுதான் நம்ம நம்மளை நம்பி வச்ச மரியாதை.
ஓகே ஓகே ஓகே. ம், அதுதான் ஒரு வியாபாரி கழகுங்க,
வியாபாரிக்கிறது மூலம் நம்ம மேலே வச்ச நம்பிக்கைக்கு அழகு, நம்பிக்கைக்கு அழகு.
நம்பிக்கை. சூப்பர்ண்ணா. ம் ம் ம்
அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்படி பண்ணுறேன். அதை நாம இது பண்ண சொல்ல, நான் அப்படி பண்ணுறேன்.
ம் ம் இப்போ உங்ககிட்ட வர்றவங்க எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் இருக்குது, இதுக்குள்ள ஒரு நல்ல மாடா வாங்கி தரேன்
அவங்க வாங்கினாலும் சரி வாங்கினாலும் சரி அதை பற்றி இல்லை, எனக்கு பிடிச்சாதான் நான் வாங்கி கொடுக்குறேன். நாற்பது ரூபாய்க்குள்ள மேக்ஸிமம் நல்ல மாடு வாங்க முடியும். வாங்க ஐம்பது ரூபாய்க்கு மேலே போட்டால் தான் ஒரு மீடியமான மாடு நல்ல மாடு.
வாங்க முடியாது. ஒரு நல்ல மீடியமா மாடுனா ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் போகுது.
ஆமாம், ஐம்பது ரூபாய்க்கு மேலே போடணும்.
ஆ
இன்னும் கொஞ்சம் சேர்த்தீங்கன்னா அறுபது எழுபது எண்பது அது அவங்கவுங்க பொருளாதாரத்தை பொறுத்து இருக்குது.
ம் இப்போ நீங்க எவ்வளோ எத்தனையோ மாடு வாங்கி கொடுத்துருக்கலாம், இந்த மாடு தான் நான் வாங்கி கொடுத்தல ஹையஸ்ட்னா எந்த மாதிரி மாடு வாங்கி எடுத்து கொடுத்துருக்கீங்க?
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்கு.
நம்ம சந்தையிலீங்களா இல்லை வாங்கி கொடுத்துருக்குறீங்க?
ச வெளி பண்ணையில் வாங்கியிருக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
சந்தைக்கு வந்திருக்கு. ஒரே மாடு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம்.
ஆ ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா ஒரே மாடு.
ஒரே மாடு, ஆறு ஆறு மாதம் தானே.
ஓ சாமி,
அது அதை விரும்பி வாங்குறவங்க வாங்குவாங்க.
அதையும் விரும்பி வாங்குறாங்க.
ஆமாம், நேற்று நம்ம ஊருக்காரர் தான், நம்ம ஊருக்காரர் தான்.
சரி சரி. நம்ம ஊருக்காரங்களாண்ணா வெளி வெளி மாநிலங்களா? நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான்.
ஆ, தமிழ்நாட்டுக்காரங்க தான்.
ஆ சரி சரிண்ணா.
அது விரும்பி வாங்குறவங்க வாங்குவாங்க.
சரிண்ணா. வேற என்ன மாடு இருக்காண்ணா பார்க்கலாமாண்ணா?
இன்னும் இருக்குது, அடுத்த அடுத்த இதில் இருக்குது, பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாங்களா?
அதையும் காமிக்கிறேன். இது இந்த ஒரு செட்டு அடுத்த செட்டில் இருக்கு, காமிக்கிறேன்.
ஆ அண்ணா இந்த மாடுகளை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
இதெல்லாம் ஜெர்சி டைப்புங்க. இதெல்லாம்.
ஜெர்சி டைப்னா இந்த கருப்பு சட்டையாண்ணா?